பல வருஷமா, கிட்டத்தட்ட 15 வருஷம் அவர் எனக்கு நல்லா தெரியும். அவர் எல்லா நிகழ்ச்சிக்கும் என்னை கூப்பிடுவார். ஆனா கட்சிக்கு அப்பாற்பட்டு அப்படியே ஒதுங்கியே இருந்தார். இன்னைக்கு வெளிப்படையா இன்னைக்கு கட்சிக்கு வர்றாரு, கட்சிக்கு வர்றாருன்னு சொன்ன உடனே எந்த பக்கம் இருக்கிறோம் அந்த பக்கம் சுமேதானி ஏழுமலையை கேட்டாலும் சரி, மாவட்ட செயலாளர் கேட்டாலும் சரி, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற சீனிவாசன் கேட்டாலும், யாரு கேட்டாலும், நகர செயலாளர் நம்ம ஜிம் சங்கர், நான் கேட்டேன், ஏப்பா அவர் கட்சிக்கு வர இருக்கிறாரு, கட்சிக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எப்படி? நான் ரொம்ப நல்ல மனுஷனா, அவர் எல்லா பக்கத்தும் பழக்க வழக்கங்கள் நல்ல, அவர் எல்லா தொடர்பு இருக்கிற மக்களோட, அவர் வந்தா நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு கருத்து தான் வந்ததே தவிர யாரும் அவர் மீது குறை குற்றங்களை ஒவ்வொரு நான் பலரிடம் கேட்டேன். கேட்டுதான் இந்த நிகழ்ச்சிக்கே நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஆக இன்னைக்கு ஒரு நல்ல மனுஷன், நல்ல பொது சேவையில, அதாவது பல்வேறு அறக்கட்டளையின் மூலமாக மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அதே போன்று கோயில்களுக்கு, பல கோயில்களுக்கு இவர் பல்வேறு பணிகளை செய்து கொடுத்தவர், ஆன்மீகவாதி. இப்ப அந்த பக்தியோடு சேர்ந்து இன்றைக்கு அண்ணா திமுக தான் மக்களுடைய சேவைக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலிருந்து அம்மாவுடைய வழியிலே இன்றைக்கு எடப்பாடி தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதை உணர்ந்து முழுமையாக தன்னை இயக்கத்தில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அவரை பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய கடமை. அதை நீங்கள் உணர வேண்டும். மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, ஒன்றிய செயலாளராக இருந்தாலும் சரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நகர செயலாளர் யாராக இருந்தாலும் அவர் கிடைத்து நம்ம இந்த பகுதியிலே ஒரு பிரச்சாரம் பெறும். அவர் பொதுவாக இருந்தவர். அவர் நம்மிடம் வந்தார் என்று தெரிந்தவுடன் எப்படி அவர் இன்றைக்கு அண்ணன் சுகுமார் அவர்கள் பேசும்போது சொன்னாரோ, நீங்கள் பயப்பட தேவையில்லை, எதிரிதான் அங்கு பயப்பட வேண்டும் என்ற நிலையினை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள் என்று சொன்னார். அதை போல இன்னைக்கு அவர் நமக்கு பெரிய பொக்கிஷமாக இந்த பகுதியிலே வெற்றிக்காக பாடுபடக்கூடியவர். இந்த இரண்டு தொகுதியுமே அவர் சொன்னார், இரண்டு தொகுதியை நான் வெற்றி பெற செய்வேன் என்று சொன்னார். அவருடைய கோரிக்கையும் வைத்திருக்கின்றார். இரண்டு தொகுதியை நாமே போட்டியிட வேண்டும், இரட்டையிலை போட்டியிட வேண்டும் என்கின்ற அந்த நிலையை அவர் உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு பொதுச் செயலாளரிடத்திலே பெரும் முயற்சி. ஏன்னா இன்னைக்கு நமக்கு பெரிய கூட்டணி அமைய இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய எதிர்கால பல்வேறு கட்சியினுடைய கூட்டணி நமக்கு மெகா கூட்டணியாக அமையும். நம்முடைய ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்றார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள், மெகா கூட்டணி. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம சீட்டுகளை எல்லாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. நான் என் தொகுதியை சொல்றேன், ஜோலார்பேட்டை தொகுதி கூட நமக்கு எல்லா கூட்டணியெல்லாம் அமைஞ்சு பிறகுதான் எல்லாமே செட்ரைட் ஆனாதான் என்ன ஏதுன்னு தெரியும். ஆக எல்லாருக்கும் ஆசை இருக்குது, எல்லா தொகுதியும் நம்ம தான் போட்டிடணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கூட்டணி வருமோ, கூட்டணிக்கு நம்ம ஒதுக்கக்கூடிய இடங்கள்லாம் வரும்.